மாதவா, ஏன் வாழ்க்கை எப்போதும் சிக்கலாகவே உள்ளது?
வாழ்க்கையை ஆராய்ச்சி செய்வதை நிறுத்துங்கள். வாழ்க்கையை ஆராய்வதால் அது மேலும் சிக்கலாக்குகிறது. வாழ்க்கையை வாழுங்கள்.
அப்படியானால் நாம் ஏன் எப்போதும் மகிழ்ச்சியற்றவர்களாக இருக்கிறோம்?
காரணம், கவலைப்படுவது மட்டுமே உங்கள் பழக்கமாகிவிட்டது. அதனால்தான் எப்போதும் நீங்கள் மகிழ்ச்சியாக இல்லை. கவலைகளை மறந்து கடமையை ஆற்றுங்கள்.
கேசவா, நல்லவர்கள் ஏன் எப்போதும் துன்பப்படுகிறார்கள்?
வைரத்தை ஊராய்வு இல்லாமல் அதை மெருகேற்ற முடியாது. நெருப்பு இல்லாமல் தங்கத்தை சுத்திகரிக்க முடியாது. நல்லவர்கள் சோதனைகளை சந்திப்பார்கள். அதில் அவர்கள் பெரும் அனுபவத்தால் வாழ்க்கை நிச்சயம் சிறப்பாக மாறும். நிச்சயம் கசப்பானதாக அல்ல.
அத்தகைய அனுபவம் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நீங்கள் சொல்கிறீர்களா?
ஆம், ஒவ்வொரு காலகட்டத்திலும் அனுபவம் ஒரு கடினமான ஆசிரியர். இது முதலில் சோதனைகளையும் பின்னர் புரிதலையும் கொடுக்கிறது.
பல பிரச்சனைகள் காரணமாக வாழ்க்கையில் நாம் எதை நோக்கி செல்கிறோம் என்று எங்களுக்கு தெரிவதில்லை.
காரணம், நீங்கள் அனைத்தையும் வெளிப்புறத்தில் பார்க்கிறீர்கள். உங்களுக்கு உள்ளே ஆழ்மனதை பாருங்கள். கண்கள் வெளிப்புற காட்சிகளை காட்டுகிறது. மனம் சரியான பாதையை காட்டுகிறது.
பரந்தாமா, தோல்விகள் ஏன் நம்மை மிகவும் காயப்படுத்துகிறது?
வெற்றி என்பது மற்றவர்களால் தீர்மானிக்கப்படும் ஓர் அளவுகோல். ஆனால் திருப்தி என்பது உங்களால் தீர்மானிக்கப்படுவதாகும். உங்களின் கடமையை செய்யுங்கள். பலன் மீது ஆசை கொள்ளாதீர்கள். வெற்றியோ தோல்வியோ அது நிரந்தரமல்ல. அதனால் வெற்றியின் மீது மோகமோ தோல்வியின் மீது பயமோ கொள்ளாதீர்கள்.
வாழ்க்கையில் கடினமான காலங்களில் நீங்கள் எவ்வாறு நம்பிக்கையுடன் இருப்பீர்கள்?
வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளவு தூரம் முன்னேறி செல்ல வேண்டும் என்பதை விட எவ்வளவு தூரம் முன்னேறி வந்துள்ளீர்கள் என்பதை பாருங்கள். எப்போதும் நீங்கள் வாழ்க்கையில் அடைந்ததை எண்ணி பாருங்கள். நீங்கள் இழந்ததை அல்ல.
கோவிந்தா, மனிதர்களைப் பற்றி உங்களுக்கு ஆச்சரியம் தரும் விஷயம் என்ன?
அவர்கள் துன்பங்களை அனுபவிக்கும் போது நான் ஏன் என்று கேட்கிறார்கள். அதுவே அவர்கள் இன்பங்களை அனுபவிக்கும் போது நான் ஏன் என்று ஒருபோதும் கேட்பதில்லை.
மாதவா, என் வாழ்க்கையில் சிறந்தவற்றை நான் எவ்வாறு பெறுவது?
எந்த வருத்தமும் இன்றி உங்கள் கடந்த காலத்தை கடந்து செல்லுங்கள். உங்களின் நிகழ்காலத்தை நம்பிக்கையுடன் கையாளுங்கள். கிடைத்த அனுபவங்களை கொண்டு பயமின்றி உங்களின் எதிர்காலத்திற்கு தயாராகுங்கள்.
கிருஷ்ணா, ஒரு கடைசி கேள்வி. சில நேரங்களில் என் பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்கப்படவில்லை என்று நான் உணர்கிறேன்.
உண்மையில் பதிலளிக்கப்படாத பிரார்த்தனைகள் என்று எதுவும் இல்லை. பயத்தை கைவிடுங்கள், நம்பிக்கை கொள்ளுங்கள். வாழ்க்கை என்பது தீர்க்க வேண்டிய மர்மம், தீர்க்க வேண்டிய பிரச்சனை அல்ல. கடவுள் மீது நம்பிக்கை வையுங்கள். எப்படி வாழ வேண்டும் என்று தெரிந்தால் இந்த வாழ்க்கை மிகவும் அற்புதமானது.